எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
நூற்றி எண்பத்தொன்பது நாடுகள் நல்லடக்கத்துக்கு அனுமதி கொடுத்ததும் கூட இந்த நாட்டில் மிக கொடுமையான ஒரு அநியாயம் நடந்தது. இந்த அநியாயத்தை என்னோடு சேர்த்து இந்த நாட்டில் வாழக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் அதை மறக்க மாட்டோம். இது ஒரு மறக்க முடியாத சம்பவமாக, ஒரு வரலாற்று ஒரு சம்பவமாக நாங்கள் காண்கின்றோம். விஞ்ஞான ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவா அல்லது தெளிவாக ஒரு இன இனத்தை ஒரு அரசியல் நோக்கத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக எடுக்கப்பட்ட முடிவா என்பதை பார்த்தால் நிச்சயமாக அந்த அரசியல் நோக்கத்துக்காக எடுக்கப்பட்ட முடிவாகத்தான் இது காணப்படுகின்றது. கொரோனா வைரஸினால் இறக்கப்பட்ட உடலை எரிப்பது சம்பந்தமான இந்த முடிவை மட்டும் நாங்கள் பார்க்க தேவையில்லை. அத்தோடு சேர்ந்த நிறைய சம்பவங்களை பார்க்கலாம். இவர்கள் ஈஸ்டர் தாக்குதலாய்க்கலாம். இவ இவ அனைத்துக்குமே இந்த அரசியல் லாபம்தான் காணப்பட்டது. இந்த அரசியல் லாபத்துக்காக இன்னும் என்ன செய்ய போகிறார்களோ, இந்த நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய அந்த தலைவர்கள் இன்று அரசியல் லாபத்துக்காக பல்வேறு பிளவுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற காலத்தில் நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். இன்று தெற்கில், வடக்கில், கிழக்கில், வடக்கில் ராமலிங்க சகோதரராக இருக்கலாம், மலையத்தில் அம்பிகா சகோதரியா இருக்கலாம், தெற்கில் ஹந்துன்ஹெட்டி சகோதரராக இருக்கலாம். நாங்கள் அனைவரும் ஒரே மேசையில் உட்கார்ந்து இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் தேவையான பொருத்தமான நல்ல திட்டங்களை கொண்டு வரதுக்கான நல்ல சூழலை நாங்கள் இந்த நாட்டில் கொண்டு வந்துள்ளோம். ஏனென்றால் ஏனைய கட்சிகளை பார்க்கும்போதோ முஸ்லீம் கட்சியாக இருக்கலாம், தமிழ் கட்சியாக இருக்கலாம், சிங்கள கட்சியாக இருக்கலாம், இவர்கள் தங்களுக்குள்ளே தலைமைத்துவத்துக்கு போராடுகின்ற அந்த சூழலை தான் நாங்கள் கண்டோம். இவர்கள் ஒரு கட்சியிலிருந்து பல தலைவர்களாக இன்று பிரிந்துள்ளார்கள். முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்கும் எமது முஸ்லிம் தலைமைத்துவத்தை நாங்கள் பார்த்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் தலைமைத்துவம் ஆசை கொண்டவர்களாக தான் இருக்கின்றார்கள். நாங்கள் முஸ்லிம்கள், தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் பிரித்து இந்த நாட்டுக்கு தீர்வு காண முடியாது. நாங்கள் இந்த கொரோனா வைரஸ் சம்பந்தமான இந்த கொரோனா வைரஸோடு தொடர்பான இந்த இந்த சூழலை மாற்றக்கூடிய நிச்சயமாக நாங்கள் புதிய கொள்கை கொண்டு வந்து இனிமேல் இந்த நாட்டில் இவ்வாறான அட்டூழியத்துக்கு, இவ்வாறான சிறுபான்மையோ பெரும்பான்மையோ இவர்கள் அளிக்கப்பட மாட்டார்கள் என்ற உறுதியை நாங்கள் தருகின்றோம். நாங்கள் குறிப்பி ஒரு பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு போய் நாங்கள் பார்ப்போமானால் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் நாங்கள் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் இருந்த இருந்தது. எமது தொழில் நிம்மதியாக நாங்கள் தொழில் செய்ய வேண்டும், நாங்கள் நிம்மதியாக மார்க்க விடயங்களை நாங்கள் மார்க்க விடயங்களில் பங்கு கொள்ள வேண்டும் என்ற எமது பிரதான பிரார்த்தனையாக இருந்தது. ஆனால் அந்த நேரம் கடந்த பதினஞ்சு வருட காலமாக எமது நாட்டில் கேபினெட் மினிஸ்டர்கள், கேபினெட் அமைச்சர்கள் இந்த அரசாங்கங்கள் இருந்துள்ளார்கள். ஆனால் எந்த ஒரு முஸ்லீமுக்கும் நிம்மதி இருக்கவில்லை, எந்த ஒரு முஸ்லீமும் நிம்மதியாக வாழவில்லை. ஆனால் இன்று கேபினெட் மினிஸ்டர்ஸ் இல்லை. ஆனால் அனைத்து முஸ்லீம்களும் இனவாத பிரச்சனை இல்லாமல் ஒற்றுமையாக நிம்மதியாக இன்று வாழ்கிற தலைவர்கள் செய்த தலைவர் ஒரு நேரம் மஹிந்த ராஜபக்சோடு ஒரு நேரம் ரணிலோடு கூட்டாட்சி செஞ்சார்கள். அவர்கள் இனவாதிகள்.
அவர்கள் இனவாதிகள் என்று தெரிந்தும் கூட்டாட்சி செய்தார்கள். எனவேதான் இன்று எமது தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அன்று லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்றவர்கள் இன்று எமது எமது பாராளுமன்ற உறுப்பினர் அறுபதினாயிரம் அறுபத்தி நாலாயிரம் வாக்கெடுக்கும் போது அவர்கள் இன்று முப்பதினாயிரம் வாக்கோடு தொங்கிக் கொண்டு பாராளுமன்றம் வந்துள்ளதை நாங்கள் காண்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.